மோடியின் தனி செயலாளராக nidhi tiwari நியமனம். யார் இவர் தெரியுமா? பிரதமர் மோடியின் தனி செயலாளராக ifs அதிகாரி nidhi tiwari நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் அமைச்சரவையின் நியமனக்குழு இவரது நியமனத்தில் ஒப்புதலும் அளித்துள்ளது. அதாவது பிரதமர் அலுவலகத்தில் பிஎம்ஓ துணை செயலாளராக பணியாற்றி வரும் 2014 தொகுதி இந்திய வெளியுறவு சேவை ifs அதிகாரியான nidhi tiwari இப்போது பிரதமர் நரேந்திர மோடியின் தனி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். திவாரியின் நியமனத்திற்கு அமைச்சரவையில் நியமனக்குழு அதாவது ஏசிசி ஒப்புதலும் அளித்துள்ளது. அமைச்சரவை நியமனக்குழு உடனடியாக அவரது நியமனத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் குறிப்பாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. nidhi tiwari முன்னர் நவம்பர் 2022 முதல் பிரதமர் அலுவலகத்தில் பிஎம்ஓ துணை செயலாளராக பணியாற்றி வருகிறார். மேலும் முன்னதாக அவர் வெளியுறவு அமைச்சகத்தின் ஆயுத குறைப்பு மற்றும் சர்வதேச பாதுகாப்பு விவகார பிரிவில் துணை செயலாளராக பணியாற்றி வந்தார். மார்ச் 29 அன்று பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை டிஓபிடி வெளியிட்ட குறிப்பாணையின்படி அமைச்சரவையின் நியமனக்குழு திவாரியின் நியமனத்தை உடனடியாக அமல்படுத்த ஒப்புதலும் அளித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.